சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஜூன் மூன்று, பாலைவன நீரோடை. ஆவியானவர் சபைகளுக்குச் சொல்கிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று ஆறு. எனது மக்கள் சோகம் நிறைந்த முகத்துடன் நடந்து திரிவது எனக்கு பெரும் துக்கம். இம்மண்ணுலகில் உனது வாழ்வு கவலைகளின்றி இருக்காது. ஆனால் அவைகளுக்கு மேலாக நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று. நான் தான் பேரின்ப நதி. விண்ணிலுள்ள சிங்காசனத்தில் இருந்து நான் புறப்பட்டு திருச்சபையின் வழியாய் மண்ணுலகில் பாய்ந்தோடுகிறேன். எனது தண்ணீர்களில் நீராடு, கரையோர மரங்களின் நிழலில் உட்காரு, உனது மனக்காயங்கள் ஆறும். சங்கீதம் நாற்பத்தி ஆறு நான்கு ஐந்து, வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டு. நான் தான் வான்காற்று. எனது தென்றலை அனுபவி, உனது பாரம் பறந்து போகும். நான் தான் ஆனந்த தைலம். உனது தலை மீது அதை பூசிக்கொள். உனது மனதின் இறுக்கங்கள் தளர்ந்து விடும். உனது கண்ணீரை களிப்பாக்குவேன், புலம்பலை பாடலாக்குவேன். பிரச்சனைகள் பெருகி வேதனைகள் கூடும்போது நீ தனியாக இல்லை என்பதை மட்டும் நினைத்துக்கொள். நான் உன்னோடு மட்டுமல்ல, உனக்குள்ளும் இருக்கிறேன். யோவான் பதினான்கு பதினேழு. உனது வலியை நீ உணர்வதற்கு அதிகமாய் நான் அதை புரிந்து கொள்கிறேன். ஏனெனில் உனக்குள் தங்கியிருக்கும் கடவுளாகிய எனக்கு எதுதான் தெரியாது. உன்னோடு நானும் வேதனைப்படுகிறேன். ஏசாயா அறுபத்தி மூன்று ஒன்பது. எப்பொழுதும் நான் உன்னை தேற்றும் ஆதரவாளன். உனது பதறும் கைகளையும் நடுங்கும் கால்களையும் நான் பலப்படுத்துவேன். என்மேல் சாய்ந்து கொள், என் பிள்ளையே, என்மேல் சாய்ந்து கொள். நொறுங்கியிருக்கும் உன் இருதயத்தை நான் சுகப்படுத்துவேன். சாம்பலுக்கு பதிலாக சாண்டல் பவுடரையும் பரிதாபத்திற்கு பதிலாக பரவசத்தையும் கொட்டுவேன். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்று முதல் மூன்று வரை. சாப்பிடுவது, பானங்கள் பருகுவது மற்றும் இதுபோன்ற உடலுக்கடுத்த இன்பங்களெல்லாம் அதிக நேரம் நீடிக்காது. என்னில் களித்திரு, அதுவே இறையரசின் வாழ்வென்பது. ரோமர் பதினான்கு பதினேழு. இயேசுவின் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நீ அனுபவிக்கச் செய்வேன். அதைத்தான் உலகம் தரவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. சில சமயங்களில் நீ தனித்து விடப்பட்ட அனாதை போல உணரலாம். நானும் உன்னை விட்டுவிட்டேனோ என்று நீ நினைக்கலாம்.
என் பிள்ளையே, எனது விருப்பம் போலவும் உனது நிலைமைக்கேற்பவும் நான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் போக்குவரத்தாயிருக்கிறேன் என்று நினைக்காதே. இல்லை, இல்லவே இல்லை. நீ உணர்கிறாயோ இல்லையோ, நான் எப்பொழுதும் உன்னுடனேயே இருக்கிறேன். யோவான் பதினான்கு பதினாறு. நீ என்னை துக்கப்படுத்தும் ஒவ்வொரு வேளையிலும் நான் உன் இருதயத்தை விட்டு வெளியேற வேண்டுமானால் இவ்வுலகில் உள்ள ஒரு பரிசுத்தவான் இருதயத்தில் கூட நான் தங்கியிருக்க முடியாது. சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று பதினொன்று.